அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி. 1 ஏக்கர் கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸும் வந்துட்டு உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். இந்த ப்ராப்பர்ட்டி திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்கில் இருக்குது. சித்தூர் பக்கத்தில் தென்கரை மகாராஜா கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. 250 அடி ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மொத்தமாகவே வந்து 2 ஏக்கர் 26 சென்ட் இருக்குது. 1 ஏக்கர் கூட பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. பஸ் போகிற பாதை மேலேயே வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. நாங்குநேரி டு திசையன்விளை போகிற ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தார் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு கிணறு, EB கனெக்ஷனும் இருக்குது. நாங்குநேரியிலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் வள்ளியூர்லேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு எதிர்த்த மாதிரி வீடுகளும் வந்துட்டு இருக்குது. நல்ல ஒரு மண் வளம் உள்ள ஒரு பகுதி, தண்ணீர் வளமும் வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தென்னை, வாழை, மாமரம் போன்ற விவசாயம் எல்லாம் பக்கத்து காட்டில் எல்லாமே நடந்துட்டுருக்குது. இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு இடமாவும் இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை 10 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 26 சென்ட் இருக்குது. 1 ஏக்கர் கூட உங்களுக்கு வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுக்கில் சித்தூர் போகிற ரோட்டில் தென்கரை மகாராஜா கோவிலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.